ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்க ரேவதி பேசுறேங்க. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், ஆனா நம்ம எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயத்தை பத்தி தான் உங்க கூட ஷேர் பண்ண வந்திருக்கீங்க. ஸோ இப்போ ஒரு நம்ம வீட்டு விசேஷனாலும் சரிங்க, இல்லை நகைனா நம்மள மாதிரி இருக்க பெண்கள் எல்லாருக்குமே ரொம்ப ஆசை இல்லைங்களா? ஸோ நகை மேல கிரேஸ் இல்லாம மோஸ்ட்லி எந்த பெண்களும் இருக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்க டைம்ல நாம நகை கடைக்குள்ள போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், என்னென்ன பார்க்கணும், எப்படி வந்து நம்ம கேட்டு வாங்கணும், இந்த மாதிரி நிறைய பேருக்கு தெரியறதே இல்லைங்க. சில சமயம் நம்ம இந்த விஷயம் தெரிஞ்சுக்காதனாலதான் நம்ம கொஞ்சம் ஏமாந்துடவும் நமக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால நீங்க இனிமேட்டு நகை கடைக்குள்ள போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏமாறாம இருக்கிறதுக்கு நீங்க கோல்டு வாங்குற கோல்டு வாங்க சூப்பரான அஞ்சு விஷயத்த நீங்க செக் பண்ணி பார்க்கணுங்க. அந்த அஞ்சு விஷயம் என்னென்ன அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு இந்த வீடியோ சொல்லியிருக்கேன். இனிமேட்டு நீங்க ஈஸியா லாபமா தங்கம் வாங்குறதுக்கு நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய டாப் ஃபைவ் டிப்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது ரொம்பவே சிம்பிளான டிப்ஸாக தான் இருக்கும், ஆனா ரொம்ப முக்கியமான நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயமா இருக்கும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டைரக்டா வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இப்போ ஃபர்ஸ்ட் டிப்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ நிறைய பேர் வந்துட்டு கன்ஃபியூஷன்ல இருக்கீங்க. அது என்ன தெரியுங்களா? நகை இந்த அளவுக்கு ராக்கெட் வேகத்துல ஏறிட்டு போகுது, இந்த மாதிரி இருக்க டைம்ல நான் எங்க போய் நகை வாங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. அப்படி இல்லைங்க. நீங்க உங்களுடைய குழந்தைங்களுக்காக ஃபியூச்சருக்காக சேவிங்ஸ் பண்றீங்க, உங்க குழந்தைங்களுடைய மேரேஜுக்காக தங்கம் சேர்க்குறீங்க அப்படின்னாலும் சரி, இல்ல உங்க வீட்டுக்கு உங்க வீட்டு விசேஷத்துக்கு ஏதாவது மொய்யா வந்துட்டு கோல்டு வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க அவங்க வீட்டுக்கு வந்துட்டு மொய் வந்து திருப்பி செய்யணும் இல்லைங்களா? ஸோ ஒரு ரிங்காவோ இல்லை வந்துட்டு ஒரு காயினாவோ நீங்க வாங்கி கொடுக்கணும் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி டைம்ல இந்த கோல்டு ரேட் இந்த அளவுக்கு வித்தாலும் நாம இதெல்லாம் கேர்ஃபுல்லா எப்படி நம்ம பார்த்து தங்கத்தை வாங்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன், சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா பிஎஸ்ஐ ஹால்மார்க் தான், சரிங்களா? ஸோ கண்ணை மூடிட்டு நீங்க ஹால்மார்க் இருக்கான்னு பார்க்கணுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. ஹால்மார்க் முத்திரை இருந்தா மட்டும்தான் நீங்க வாங்குற தங்கம் தரமானது அர்த்தம், சரிங்களா? இது நம்மளுடைய கவர்மெண்ட், சரிங்களா? நம்மளுடைய கவர்மெண்ட் கொடுத்த அப்ரூவல் இதுதான், சரிங்களா? அதனால நீங்க தங்கம் வாங்கும் போது கண்டிப்பா இந்த பிஎஸ்ஐ ஹால்மார்க் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குங்க. அப்புறம் அந்த முத்திரையில கண்டிப்பா நீங்க நாலு விஷயங்கள் வந்துட்டு கவனிச்சே ஆகணுங்க. ஸோ நீங்க பிஎஸ்ஐ லோகோ இருக்கா அப்படின்னு ஃபர்ஸ்ட் நீங்க செக் பண்ணணும், சரிங்களா? ஸோ பிஎஸ்ஐ அந்த ஹால்மார்க் நம்பர் போட்டிருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அது இருக்கான்னு செக் பண்ணணும். அப்புறம் தங்கத்தோட பியூரிட்டி, அதாவது பியூரிட்டி அப்படின்னு சொல்லும் போது நமக்கு வந்து நீங்க காயினா வாங்குறீங்க இல்லை நீங்க ஜுவல்லா வாங்குறீங்கனாலும், இப்போ நீங்க வந்துட்டு ஒரு ஜுவல் எடுக்கிறீங்கன்னா அதுல டுவெண்ட்டி டூ கேரட், சரிங்களா? ஸோ நம்ம டுவெண்ட்டி டூ கேரட்ல தான் வந்து கோல்டு ஜுவல்லா எடுப்போம். ஆனா காயின் வந்து நமக்கு டுவெண்ட்டி டூ கேரட்லயும் இருக்கு, பட் டுவெண்ட்டி ஃபோர் கேரட்லயும் நமக்கு இருக்கு. ஸோ நீங்க எது வாங்கினாலும் சரிங்க, அந்த கோல்டோட பியூரிட்டி போட்டிருக்கா அதெல்லாம் அப்படின்னு கண்டிப்பா நீங்க செக் பண்ணி ஆகணுங்க. அடுத்து முக்கியமான விஷயம் என்னன்னா தங்க நகையோட குறியீடு, சரிங்களா? ஸோ நீங்க எந்த கடையில வாங்குறீங்களோ அந்த கடையோட பேர் வந்து மென்ஷன் பண்ணிருக்கணும், சரிங்களா? அடுத்து நாலாவது விஷயம் என்னன்னா சென்டர் குறியீடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நாலையும் நீங்க செக் பண்ணி பார்த்துட்டு தான் கண்டிப்பா வாங்கணுங்க. ஸோ நைன் ஒன் சிக்ஸா அப்படி இருந்ததுன்னா அது டுவெண்ட்டி டூ கேரட் தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ட்ரிபிள் நைன் அப்படின்னு சொல்றது டுவெண்ட்டி ஃபோர் கேரட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? ஸோ நீங்க வாங்கக்கூடிய தங்கத்துல பிஎஸ்ஐ ஹால்மார்க், அப்புறம் பியூரிட்டி, அப்புறம் கடையோட அந்த குறியீடு, சென்டர் குறியீடு, இந்த நாலு விஷயமும் கண்டிப்பா இருந்து நீங்க பார்த்து தான் வாங்கணும், சரிங்களா? அடுத்து ரெண்டாவது விஷயம் என்னன்னா செய்கூலி சேதாரம் செக் பண்ணணுங்க. ஸோ இது ஒரு சூப்பரான இந்த செய்கூலி சேதாரத்துல ஒரு சூப்பரான ட்ரிக்ஸு கூட உங்களுக்கு சொல்றேன், சரிங்களா? ஸோ இப்போ செய்கூலி சேதாரம் அப்படின்னு சொல்றது ஒவ்வொரு கடைக்கும் நமக்கு மாறும் இல்லைங்களா? ஸோ ஒவ்வொரு கடையிலும் நமக்கு செய்கூலி வந்து மாறும். அதனால நீங்க கண்டிப்பா வந்து பேரம் பேசலாங்க, சரிங்களா? ஸோ நீங்க பேரம் பேசலாம். அது எப்படி நான் சொல்றேன்னா, இப்போ அடுத்து முக்கியமான விஷயம் இதை தான் சொல்ல வரேன். இப்போ செய்கூலி அப்படின்னு சொல்றது ஒவ்வொரு கடைக்கும் ஒவ்வொரு மாதிரி நமக்கு சேஞ்ச் ஆகும். ஸோ ஒரு கடையில வந்து நமக்கு கம்மியா இருக்கும், இன்னொரு கடையில நமக்கு வந்துட்டு அதிகமா இருக்கும். ஏன் இந்த மாதிரி நமக்கு செய்கூலி வந்து ஒவ்வொரு கடைக்கும் டிஃபர் ஆகுது அப்படின்னா, இது வந்து அவங்க அந்த நகை செய்யறாங்க இல்லைங்களா, அதுக்கான செய்கூலி தான் நம்ம கொடுக்க போறோம். அதனால நமக்கு மோஸ்ட்லி எல்லா கடைகள்லயும் வந்துட்டு ஃபைவ் பர்சன்டேஜும் நமக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் வந்துட்டு செய்கூலி போகலாம் இல்லைங்களா? நாம வாங்கக்கூடிய ஒரு ஜுவல், அதாவது நீங்க வந்து ஒரு ரிங்கு எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த ரிங்ல வந்துட்டு வேலைப்பாடுகள் அதிகமா இருந்தா அதுக்கான செய்கூலி உங்களுக்கு அதிகமா இருக்கும். நீங்க ஒரு வளையல் வாங்குறீங்க, அந்த வளையல் வந்து உங்களுக்கு பிளைனா எந்த ஒரு டிசைனுமே இல்லாம பிளைனா இருக்குன்னா அதுக்கு செய்கூலி உங்களுக்கு கம்மியா இருக்கும், சரிங்களா? இதுதான் முக்கியமான விஷயம். ஸோ ஒவ்வொரு கடையிலும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நீங்க கண்டிப்பா வந்துட்டு இந்த செய்கூலி விஷயத்துல நீங்க பேரம் பேசலாங்க. நிறைய கடைகளை நீங்க கம்பேர் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்க ஒரு கடையில மட்டும் எப்பயுமே எடுக்காம ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு நாலஞ்சு கடையில போய் உங்களுக்கு செய்கூலி எவ்வளவு கொடுக்குறாங்க, அதில் நீங்க பேரம் பேச முடியுமா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு நீங்க வாங்குறது அதுதான் உங்களுடைய புத்திசாலித்தனம். ஏன்னா சில கடைகள்ல செய்கூலி இல்லாமலே நாங்க நமக்கு நகை கொடுக்குறாங்க. அதையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, அதையும் நீங்க செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கலாம், சரிங்களா? அடுத்து மூணாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, தங்கம் வாங்கும்போது அன்னைக்கோட ரேட் என்ன நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் கடைக்கு போகணும், சரிங்களா? ஸோ இன்னைக்கு நான் வீடியோ போடும்போது கோல்டு ரேட் என்ன இருக்கு அப்படின்னு நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். ஸோ இன்னைக்கு நான் வீடியோ போடும்போது டுவெண்ட்டி டூ கேரட் ஒரு கிராம் நமக்கு பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய், சரிங்களா? ஸோ ஒரு பவுன் வந்துட்டு நமக்கு தொண்ணூத்தஞ்சாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு ஆயிடுச்சுங்க. ஸோ கோல்டு மட்டும் இல்லைங்க, சில்வரும் பாருங்க, ஒரு கிராம் நமக்கு இரநூறு ரூபாய்க்கு கடைகளில் விற்பனை ஆயிட்டு இருக்கு, சரிங்களா? ஸோ கோல்டோட ரேட் என்ன, இன்னைக்கு நீங்க வந்துட்டு கோல்டு வாங்குறதுக்காக நகை கடைக்கு போறீங்க அப்படின்னா கண்டிப்பா அன்னையோட கோல்டு ரேட் என்ன நீங்க தெரிஞ்சுக்கணுங்க. ஸோ நகை கடைக்கு போறதுக்கு முன்னாடி தங்கத்தோட கிராமோட ரேட்டு என்ன அப்படின்னு நீங்க ஆன்லைன்லயோ இல்லை வந்துட்டு நியூஸ்லயோ பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்துட்டு நகை கடைகளை சொல்ற விலைக்கும் நம்ம வெளியில இருக்கிற விலைக்கும் சில சமயம் நிறையவே வித்தியாசங்கள் வரும். ஏன்னா வந்துட்டு கோல்டு ரேட் வந்து இப்போ நீங்க காலையில வந்துட்டு இப்போ ஒரு நியூஸ்ல பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்க, ஒரு கிராம் இவ்வளோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க. ஸோ நீங்க வந்துட்டு ஒரு ஆஃப்டர்நூன் மேல இல்லை ஈவினிங்காக தான் நீங்க கடைக்கு போறீங்க அப்படின்னா அப்போ ஒரு கிராம் ரேட் வந்து வேற சொல்லுவாங்க. ஸோ ஏன்னா வந்துட்டு நமக்கு ஒவ்வொரு நாளாக கோல்டோட ரேட் வந்து ரெண்டு டைமும் நமக்கு வேரி ஆகும். காலையில நிலவரப்படி ஒரு கோல்டு ரேட் இருக்கும், அதே மாதிரி ஈவினிங் மேல நமக்கு ஒரு கோல்டு ரேட் இருக்கும். அதனால நீங்க எப்போ வாங்க போறீங்களோ அப்போ என்ன கோல்டு ரேட் இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க செக் பண்ணி பார்த்துட்டு தான் வாங்கணும், சரிங்களா? ஸோ நீங்கள் ரெண்டு மூணு கடைக்கு போய் விசாரிச்சுட்டு அப்புறம் வாங்குறது ரொம்பவே நல்லதுங்க. ஸோ சரியான விலைக்கு வாங்குறோமோ நமக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். ஸோ மோஸ்ட்லி இது எல்லாருமே ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான். ஏன்னா கோல்டோட ரேட் இந்த அளவுக்கு ஏறி போகிறதுனால நம்ம எல்லாருமே டே டு டே வந்து கோல்டு ரேட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரெகுலராக வந்துட்டு டெய்லியும் உங்களுக்கு கோல்டு ரேட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட்டாக உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆன் பண்ணிக்கோங்க. நான் டெய்லியும் வந்து கோல்டு ரேட் உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அது மூலியமாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது மூலியமாகவும் நீங்கள் கோல்டு சீட் பே பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஸோ அடுத்த நாலாவது முக்கியமான விஷயம் என்னன்னா பில்லை கண்டிப்பாக வாங்கணுங்க. ஸோ பில்லு அப்படின்னு சொல்றது வந்துட்டு ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் இல்லைங்களா? ஸோ பில்லு இல்லாமல் நகையை நம்ம வாங்கவே கூடாதுங்க. பில்லு தான் எல்லா டீட்டெயிலும் நமக்கு இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதை வந்துட்டு இப்போ எவ்வளோதான் அவசரமாக இருந்தாலும் சரிங்க, இப்போ நீங்கள் நீங்கள் நகை வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கான பில்லை நீங்கள் மறக்காமல் வாங்கணும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இது ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு ஆதாரம் கூட. ஏன்னா அந்த பில்லில் தான் நமக்கு நாம் வாங்கக்கூடிய கோல்டோட கிராம், அதாவது வெயிட் என்ன நம்ம வாங்கியிருக்கோம், அது மட்டும் இல்லாமல் கேரட் வேல்யூலாம் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அது டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டா இல்லை டுவெண்ட்டி டூ கேரட்டா இந்த மாதிரி வே நமக்கு அது போட்டிருப்போம். நமக்கு அந்த பில்லில் தான் வந்துட்டு நமக்கு மேக்கிங் சார்ஜ் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு போடுவாங்க. ஸோ நம்மளுடைய ஜிஎஸ்டி எல்லாமே வந்துட்டு அந்த பில்லில் தான் இருக்கும். ஸோ எல்லா டீட்டெயிலும் அந்த இருக்கக்கூடிய பில்லை நம்ம கண்டிப்பாக வாங்கணும். அதோட ஃப்யூச்சரில் நீங்கள் அந்த நகையை நீங்கள் விற்கிறீங்க இல்லை நீங்கள் அதை மாற்ற போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பில்லு உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அதனால தான் பில்லை பத்திரமா ஒரு ஃபைலில் போட்டு வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ அஞ்சாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ரீசேல் பாலிசியை எல்லாருமே தெரிஞ்சுக்கணுங்க. இப்போ நீங்கள் நகை கடைக்கு போறீங்க, ஒரு நகையை வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த நகையை வாங்கும் போதே வந்துட்டு அவங்க கிட்ட கஸ்டமர் கிட்ட கேட்கணும். இப்போ நகையை நான் மாற்ற வரேன் இல்லை விற்க வரேன் அப்படின்னா அதுக்கான கண்டிஷன் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே கேட்டுக்கணும். இப்போ நான் நகை கடைக்கு ஒரு ரீசெண்டாக போயிருக்கும் போது ஒரு சில்வர் வந்துட்டு காயின் வாங்கியிருந்தேன். ஸோ நம்ம சேனலை நீங்கள் ரெகுலராக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா என்னோட கோல்டன் Silver savings பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கும். ஸோ நான் சில்வர் க வாங்க போகும்போது நான் டீட்டெயில் ஒன்று கேட்டேன். அது என்னன்னா, இப்போ ஃபியூச்சரில் நம்ம வந்துட்டு இப்போ கோல்டை நம்ம வந்து வாங்குறோம் அப்படின்னா ஃபியூச்சரில் போய் அதை விற்கிறோம் அப்படின்னா, அதாவது நான் காயினுக்கு சொல்கிறேன் சரிங்களா, நீங்கள் கோல்டு காயினை வாங்கி அதை போய் நீங்கள் ரீசேல் பண்ணுறீங்க அப்படின்னா அன்னைக்கு உண்டான கோல்டு ரேட் என்னவோ அதை கொடுத்துருவாங்க. பட் சில்வர் அப்படி இல்லைங்க. நம்ம வந்துட்டு நம்ம சில்வர் காயின் பார் இந்த மாதிரி எது வாங்கினாலும் சரி, நீங்கள் வந்துட்டு இன்னைக்கு ஒரு ரேட்டுக்கு வாங்குறீங்க, டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இன்னைக்கு வந்துட்டு ஒரு கிராம் இருக்கும்போது நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு நீங்கள் வந்து அதை ரீசேல் பண்ண போறீங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் அதை விற்று பணமாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சிக்ஸ் டு செவன் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு பிடித்தம் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ அதை கழிச்சிட்டு தான் உங்களுக்கு பணம் கொடுப்பாங்க. அதே நீங்கள் அதை போய் மாத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் டு டூ பர்சன்டேஜ் வரைக்குமே உங்களுக்கு வந்துட்டு அதை கழிச்சுக்குவாங்க, சரிங்களா? அதை மாதிரி நீங்கள் ஒரு கோல்டாக இருந்தாலும் சரிங்க, இல்லை சில்வராக இருந்தாலும் சரி, அதனுடைய ரீசேல் பாலிசியை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இது வந்து ரொம்ப ஒரு பெரிய டிப்ஸாக கூட உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? ஸோ நம்ம லாபத்தை தீர்மானிக்கக்கூடிய விஷயம் இதுதான். ஸோ அதனால நம்ம விற்கும் போதோ இல்லை மாற்றும் போதோ என்ன மாதிரி ரீசேல் வேல்யூ நமக்கு கொடுக்குறாங்கன்னு கண்டிஷனை நீங்கள் முன்னாடியே வந்துட்டு அவங்க கிட்ட கேட்டு வச்சுக்கிறது ஃப்யூச்சரில் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எவ்வளோ பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டுக்கோங்க, சரிங்களா? சில பேர் வந்துட்டு செய்கூலியை முழுசாக கழிச்சிட்டு பணம் கொடுப்பாங்க. சில பேர் வந்து நல்ல விலைக்கே வந்து நமக்கு எடுத்துக்குவாங்க. இதை முன்னாடியே தெரிஞ்சுக்கிறது வந்து நமக்கு பின்னாடி நம்ம கஷ்டப்பட தேவையில்லை. அதனால தான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். ஸோ இன்னொரு முக்கியமான என்னோட ஒரு டிப்ஸ் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஒரு கோல்டு காயின் வாங்க போறீங்க அப்படின்னா கூட அதில் வந்து உங்களுக்கு போட்டிருக்கலாம், சரிங்களா? ஸோ டுவெண்ட்டி டூ கேரட் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கலாம். பட் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதை பார்த்துட்டு அப்படியே நீங்கள் வாங்கிட்டு வராமல் நீங்கள் அந்த நகைக்கடையில் வந்துட்டு கேரட்டை நான் செக் பண்ணணும், கேரட் மீட்டர்னு சொல்லிட்டு எல்லா கடைகள்லையும் நகை கடையிலையும் வச்சுருப்பாங்க. நீங்கள் இந்த கோல்டு காயினை அங்கேயே வாங்கி அந்த கடையிலே இருக்கக்கூடிய அந்த கேரட் மீட்டரில் நீங்கள் செக் பண்ணலாம். ஸோ அதுக்கு ஒரு சிஸ்டம் மாதிரி வச்சுருப்பாங்க. ஒரு எடை அந்த வெயிட் மிஷினில் நம்மளுடைய கோல்டு காயினை வச்சு நமக்கு சிஸ்டத்தில் காமிப்பாங்க. இந்த கோல்டு காயின் வந்து எவ்வளோ நமக்கு டுவெண்ட்டி டூ கேரட், அதாவது டுவெண்ட்டி டூ கேரட்னா நமக்கு நைன் ஒன் சிக்ஸ் இல்லைங்களா? ஸோ நைன் ஒன் சிக்ஸ் அப்படின்னு சொல்றது நமக்கு எத்தனை அளவு, எந்த அளவுக்கு நமக்கு அதில் பியூரிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அப்பயே செக் பண்ணி நம்ம அப்டேட்டோட வாங்கிட்டு வரலாம். இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் ஒவ்வொரு டைமும் வந்துட்டு கோல்டு காயின் வாங்கும்போது இந்த மாதிரி மெத்தடை தான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ நீங்கள் இந்த அஞ்சு டிப்ஸும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாகவும் லாபமாகவும் தரமான நகையாக நீங்கள் வாங்கலாம், சரிங்களா? ஸோ இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் தான் நான் நினைக்கிறேன். உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஹைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.